அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோட்டில் இந்த தனி வீடு விற்பனை. 30க்கு 40, 1200 Square feet, old building. வீடு ரெனோவேஷன் செய்யப்பட்டுள்ளது. இங்கு கிணறு உள்ளது. மிக அருமையாக இருக்கின்றது இந்த தனி வீடு. ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். பெட்ரூம், இரண்டு ஜன்னல் உள்ளது. Attach bathroom. இங்கு ஒரு காமன் பாத்ரூம். கிச்சன், ஒரு store room, multi purpose room. வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையாக இருக்கின்றது. CMDA approval உள்ளது. விலை 85 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக சூப்பரான வீடு. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.